வயது குறைந்த பிள்ளைகள் ரகசியமாக இஸ்லாத்துக்கு மதம் மாறுவதை எப்படி கையாளுவது என்பது குறித்து ஆலோசனை வழங்கியது தொடர்பில் சர்ச்சைக்குரிய சமய சொற்பொழிவாளர் ஃபிர்டாஸ் வாங் போலீசாரால் விசாரிக்கப்படுகிறார். சமூக ஆர்வலர் அருண் துரைசாமி பெட்டாலிஞ்சையா போலீஸ் தலைமையகத்தில் செய்த புகாரை அடுத்து குற்றவியல் சட்டத்தின் கீழ் விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டுள்ளது. வேண்டுமென்றே மற்றவர்களின் மத உணர்வை காயப்படுத்தியது மற்றும் ஒரு வகுப்பையோ சமூகத்தையோ தூண்டும் நோக்கில் வார்த்தைகளை உச்சரித்ததற்காக அவர் விசாரிக்கப்படுகிறார். தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணைய சட்டத்தின் கீழும் அச்சம்பவம் விசாரிக்கப்படுவதாக பெட்டாலிஞ்சையா ஓசிபிடி துணை ஆணையர் ஷாருல் நிசாம் ஜாஃபார் கூறினார். அருண் துரைசாமியை தவிர வேறு சிலரும் ஃபிர்டாஸ் வாங் மீது புகார் செய்திருப்பதாக அவரின் வழக்கறிஞர்கள் ராஜேஷ் நாகராஜன் மற்றும் சச்பிரீதாஜ் சிங் கூறினர். சமூகத்துக்கு எதிரான குற்றங்களுக்காக அவர் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டு நீதி நிலைநாட்டப்படும் என தாங்கள் எதிர்பார்ப்பதாக அவ்விருவரும் தெரிவித்தனர். மதம் மாற விரும்பும் சிறார்கள் குறித்த கேள்விக்கு ஃபிர்டாஸ் வாங் பதிலளிக்கும் வீடியோ முன்னதாக யூடியூப்பில் பதிவேற்றப்பட்டு சர்ச்சையை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. உணவகத்தில் குழந்தை அலங்கோலமாக சாப்பிட்டதாக கூறி கூடுதலாக ஐந்து ரிங்கிட் கட்டணம் விதிக்கப்பட்டது குறித்து ஆடவர் ஒருவர் குமுறியுள்ளார். அண்மையில் கோலாலம்பூரில் உள்ள ஒரு உணவகத்துக்கு இரண்டு வயது கூட ஆகாத குழந்தையுடன் சென்றபோது எக்ஸ் தள பயனர் ஒருவருக்கு அந்த அனுபவம் ஏற்பட்டது. கைலான் இக்கான் மாசின், தெல்லூர் டாடார், சியாக்காப் தீக ரசா ஆகியவற்றை அவர் ஆர்டர் செய்து சாப்பிட்டிருக்கிறார். அதன் மொத்த கட்டணம் ஐம்பத்தைந்து ரிங்கிட். ஆனால் கட்டண ரசீதில் ஐந்து ரிங்கிட் கூடுதலாக சேர்க்கப்பட்டிருந்தது. கேஷியரை கேட்டால் மேசையில் குழந்தை அலங்கோலமாக சாப்பிட்டதை ஈடுகட்டவே என பதில் வந்திருக்கிறது. இதை சற்றும் எதிர்பாராத அவ்வாடவர் இரண்டு வயது குழந்தை கீழே சிந்தாமல் சாப்பிட வேண்டும் என எதிர்பார்ப்பது எவ்வகையில் நியாயம் என கேள்வி எழுப்பினார். வழக்கமாக உணவகங்களில் வாடிக்கையாளர் மேசையில் உணவுகள் சிந்தினால் அங்குள்ள பணியாளர்கள் அவற்றை சுத்தம் செய்வர். ஆனால் அபராதம் விதிப்பது தனது அனுபவத்தில் இதுவே முதன்முறை என அவர் கூறிக்கொண்டார். அதனை உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சிடம் புகார் செய்ய முடியுமா என்றும் தனது ஃபாலோவர்ஸ்களை அவர் கேட்டார். அவரின் பதிவை பார்த்தவர்கள் கலவையான கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். அபராதம் விதிக்கப்படுகிறது என்றால் எந்த அளவுக்கு உணவுகள் மேலும் கீழும் சிந்தியிருக்கும் என சிலர் கேள்வி எழுப்பிய வேளை சிலர் அவர் மீது அனுதாபப்படவும் செய்தனர்.
போலி முதலீட்டு திட்ட மோசடிக்கு ஆளாகி ஒன்பது லட்சம் ரிங்கிட்டை இழந்துள்ளார் ஈப்போவைச் சேர்ந்த ஆடவர் ஒருவர். முகநூலில் விளம்பரத்தை பார்த்து அதிலிருந்த லிங்கை தட்டிய ஐம்பத்தி ஓரு வயதான அந்நபர் வாட்ஸ்அப் மூலமாக ஒருவருடன் அறிமுகமானார். அவர் பேச்சை நம்பி மே மாதம் இரு தடவை இரு வேறு வங்கி கணக்குகளில் மொத்தமாக ஒன்பது லட்சத்து நான்காயிரம் ரிங்கிட்டை போட்டிருக்கிறார் பாதிக்கப்பட்ட நபர். ஆனால் முதலீடு செய்த பணத்திற்கு சொன்னபடி வட்டியோ லாப ஈவோ வராததால் தாம் மோசடிக்கு ஆளானதை உணர்ந்து அவர் போலீசில் புகார் செய்துள்ளார். மோசடி தொடர்பில் குற்றவியல் சட்டத்தின் நானூற்றி இருபதாவது பிரிவின் கீழ் அச்சம்பவம் விசாரிக்கப்படுவதாக பேராக் போலீஸ் தலைவர் Datuk Seri Mohd Yusri Hassan Basri தெரிவித்தார். பெரும் பணத்தை முதலீடு செய்தால் பணம் கொட்டும் என்ற ஆசை வார்த்தைகளை நம்பி யாரும் மோசம் போக வேண்டாம் என அவர் பொதுமக்களை மீண்டும் நினைவுறுத்தியிருக்கின்றார்.
டபுள் ட்ரபிள் டூ இசை நிகழ்ச்சியை நடத்துவது தொடர்பில் கையூட்டு கேட்டதாகவும் பெற்றதாகவும் அரசாங்க நிறுவனத்தின் முன்னாள் பணியாளரான எட்டு மாத கர்ப்பிணி பெண் ஒருவருக்கு எதிராக கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் முப்பத்தி ஏழு வயது நூர் ஃபடிலா முகமது இட்ரிஸ் எனும் அப்பெண் தமக்கு எதிரான அந்த குற்றச்சாட்டுக்களை மறுத்து விசாரணை கோரினார். பிளேமார்ட் நிறுவனத்திற்கு இசை நிகழ்ச்சி நடத்தும் வாய்ப்பை பெற்றுத்தர அப்துல் ஜாமீன் அப்துல் காடிர் என்ற நபரிடமிருந்து அப்பெண் முப்பதாயிரம் ரிங்கிட்டை கையூட்டாக கேட்டதாக முதல் குற்றச்சாட்டை எதிர்நோக்கியுள்ளார். அதே சமயம் பதிமூன்றாயிரத்து தொள்ளாயிரம் ரிங்கிட் மதிப்பிலான காசோலையை கையூட்டாக பெற்றதாக அவருக்கு எதிராக இரண்டாவது குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டுள்ளது. ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கும் செப்டம்பர் மாதத்திற்கும் இடைப்பட்ட காலத்தில் தலைநகர் ஸ்தாப்பாக்கிலுள்ள வங்கி ஒன்றில் அவர் அக்குற்றங்களை புரிந்ததாக தெரிவிக்கப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் இருபது ஆண்டுகள் சிறையும் கையூட்டாக பெற்ற தொகையை காட்டிலும் ஐந்து மடங்குக்கு குறையாத அபராதமும் விதிக்கப்படலாம். பதிமூன்றாயிரம் ரிங்கிட் உத்தரவாத தொகையிலும் தனிநபர் உத்தரவாதத்தின் பேரிலும் அவர் இன்று விடுவிக்கப்பட்ட வேளை இவ்வழக்கு விசாரணை ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி செவிமடுக்கப்படும்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
Selangor Kajang Kampung Desa Putra எனுமிடத்தில் அண்மையில் ஐம்பத்தொன்பது கிலோகிராம் எடையுள்ள மலைப்பாம்பு ஒன்று பிடிபட்ட சம்பவம் சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. அந்த ஊர்வன விலங்கு எழுபது முட்டைகளுடன் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுவதை பொதுமக்களின் கவனத்தை அதிகம் ஈர்த்துள்ளது. ரமீசாம் இஸ்வான் என்பவர் தமது முகநூலில் பகிர்ந்துள்ள காணொளி மூலம் ஏபிஎம் பொது தற்காப்பு படை வீரர்கள் அந்த மலைப்பாம்பை பிடித்தது தெரிய வந்துள்ளது. எனினும் அந்த பாம்பை கொல்ல வேண்டாம், பாதுகாப்பான இடத்தில் அது வைக்கப்பட வேண்டும் என இணைய பயனர்கள் பலர் அந்த வைரல் காணொளிக்கு கீழ் பதிவிட்டு வரும் வேளை, முட்டையிட்டுள்ளதால் ஆண் பாம்பு உள்ளது, கவனமாக இருங்கள் என அதில் சிலர் அச்சத்தையும் வெளிப்படுத்தியுள்ளனர். தான் இறந்துவிட்டதாக சமூக வலைத்தளங்களில் பரவி வரும் செய்திகளில் உண்மை இல்லை என தனது தரப்பு விளக்கத்தை அளித்துள்ளார் பிரபல இலங்கை வானொலி அறிவிப்பாளர் Abdul Hameed. பிரபல தொலைக்காட்சி தொகுப்பாளராக வலம் வந்த Abdul Hameed தனது கம்பீர குரலால் பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியுள்ளார். அதிலும் குறிப்பாக அவரின் பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி மிகவும் பிரபலம். இதனிடையே உடல்நலக் குறைவு காரணமாக Abdul Hameed மரணமடைந்து விட்டதாக செய்திகளில் அடிபட பலரும் அதனை உண்மை என நம்பி இரங்கல் தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் அவர் இறந்ததாக கூறப்படுவது புரளி என்பதை காணொலி வாயிலாக அவரே தெளிவுபடுத்தியுள்ளார். வருத்தத்துடன் பேசிய அந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது.
அந்த விஷமச் செய்தியை கேட்டு ஆயிரம் பல்லாயிரம் அன்புள்ளங்கள் தொலைபேசியில் என்னை அழைத்து என் குரலை கேட்ட பின்புதான் நான் உயிரோடு இருப்பதை நிச்சயப்படுத்திக் கொண்டார்கள். அதிலும் சிலர் என் குரலை கேட்டதும் கதறி அழுததை கேட்டு என்னால் தாங்க முடியவில்லை.
இணையத்தில் பரவிய தகவல் தன்னை மிகவும் வருந்தச் செய்ததாக கூறிய Abdul Hameed இதுவரை மூன்று முறை செத்து பிழைத்ததாக தனது மரண வதந்திகள் குறித்தும் பேசியுள்ளார். இறந்த பிறகு நம்மீது உண்மையான அன்பும் பாசமும் வைத்திருந்தவர்கள் யார் என்று பார்ப்பதற்கு நாம் இருக்க மாட்டோம். ஆனால் வாழும் காலத்திலேயே ஒருமுறை அதை கணிக்க அறிந்து கொள்ள இறைவன் கொடுத்த சந்தர்ப்பம்தான் இந்த வதந்தி என்று தனது காணொலியில் அவர் தெரிவித்திருக்கிறார்.